الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: توكلت على الحي الذي لا يموت، لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு தேவையான அவ்வப்போது தமது வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய நெருடல்கள், சிக்கல்கள், சிரமங்கள், இதில் இருந்து வெளியே வருவதற்கு எது மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை பல்வேறு நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார். சஹீஹான நபிமொழி கிரந்தங்களிலே பதிவாகி இருக்கிற ஒரு வரலாற்று குறிப்பு. ஹஸ்ரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு தடவை நான் நபி அவர்களோடு வெளியிலே போய் கொண்டிருந்தேன். அப்போது என்னுடைய கரமும் நபி அவருடைய கரமும் கோர்க்கப்பட்ட நிலையில் இருந்தது. ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு போகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கொஞ்சம் தூரம் நாங்கள் நடந்து போயிருப்போம். அங்கே ஒரு மனிதரை நாங்கள் பார்த்தோம். அவர் மிகவும் சோகமான நிலையிலே தன்னுடைய முகத்தை வைத்து கொண்டு அமர்ந்திருந்தார். நபி அவர்கள் அவருடைய நிலையை புரிந்து கொண்டார்கள். பக்கத்தில் போய் கேட்டார், என்ன ரொம்ப சோகமாக உட்கார்ந்துருக்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, வறுமையும் நோயும் எனக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த ரெண்டில் இருந்தும் என்னால் மீண்டு வர முடியல. குடும்பத்துக்கு தேவையான காசு பணம் கிடைக்கிறதில்ல. நோய் வந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை, என்ன செய்யுதுன்னே தெரில, தான் நான் சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறேன்னு சொன்னார்.
உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் சில கலிமாக்களை, சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தால் உங்களுடைய இந்த சிக்கலான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும் என்று கூறிவிட்டு நபி அவர்கள் இந்த வாசகங்களை சொன்னார். தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூத்து, மரணமே ஆகாத நித்திய ஜீவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் மீது நான் நம்பிக்கை வைத்து விட்டேன். வலம் யகுல்லஹு வலதுன், அவனுக்கு எந்த குழந்தையும் கிடையாது. வலம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி, அவனுடைய ஆட்சியிலே யாருக்கும் பங்கும் கிடையாது. வலம் யகுல்லஹு வலியும் மினத்துல்லி, இழிவின் காரணமாக அவனுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. வக்கப்பிர்ஹு தக்பீரா, அவனை அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள் என்ற கருத்துப்பட உள்ள இந்த வாசகங்களை, இந்த துஆக்களை, குர்ஆன் ஷரீஃபிலே வரக்கூடிய இந்த வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்து, இதை ஓதிக்கொண்டே இருங்கள், உங்களுடைய வறுமையும் நோயும் போகும் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், சில காலங்கள் கழித்தது, மீண்டும் அதே வழியாக நாங்கள் போக வேண்டிய நிலை வந்தது. அப்போதும் அந்த மனிதரை பார்த்தோம். அவர் ரொம்பவும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அணுகி, இப்போது நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்டார்கள். அப்போது அவர் சொன்னார், என்னுடைய நிலை முழுமையாக மாறிவிட்டது. நீங்கள் சொன்னதில் இருந்து இதுவரை தொடர்ந்து அந்த கலிமாக்களை ஓதிக்கொண்டே இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்திருக்கிறது என்று அவர் சொன்னார் என்று ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லித் தருகிறார். நபி அவர்கள் தன்னுடைய உம்மத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய நிலையும் தனக்கு தெரிய வருகிற போது அந்த நிலைகளை கண்டறிந்து அதன் மூலமாக முழு உம்மத்திற்கும் ஒரு தெளிவான வழிகாட்டுதலை கூறி, எந்த நேரத்திலும் நபி அவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் நிர்கதியாக நிராயுதபாணியாக ஆகிவிடக்கூடாது. எல்லா விதமான சூழ்நிலைகளுக்கும் தக்க மருந்து அவருடைய கைவசம் இருக்க வேண்டும், அல்லாஹுவை அவர்கள் நெருங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு துஆக்களை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார். நமக்கும் ஏதாவது சிக்கல்கள், சிரமங்கள், மன உளைச்சல்கள் ஏற்படுகிற போது தொடர்ந்து இந்த துஆக்களை ஓதுகிற பழக்கத்தை வைத்து கொண்டால் ரப்புல் ஆலமீன் அதிலே இருந்து விடுபடுவதற்கும் விடுதலை அடைவதற்கும் நிம்மதி அடைவதற்கும் உண்டான வழிகளை திறப்பான் என்பதுதான் இந்த வரலாற்று செய்தி நமக்கு தரக்கூடிய முக்கியமான படிப்பினையாக இருக்கிறது.
அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதையெல்லாம் சொல்லித் தந்தார்களோ அந்த செய்திகள் அனைத்தையும் முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ.